So இளையராஜாவோட மகளான பவதாரிணி இப்போ ரீசெண்டாக உடல்நல குறைவால் காலமானாங்க. இவங்களோட இறப்பு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் திரையுலகினர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி இருந்துச்சு. பவதாரிணி இது வரைக்குமே முப்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறாங்க. அதோட பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களாகவே அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் நாலாவது ஸ்டேஜ் வரைக்குமே வீட்டுக்கு தெரியாமல் இருந்த நிலையில அதுக்கப்புறமா தெரிய வந்ததுக்கு அப்புறமா சிகிச்சை பலன் இல்லாமல் அவங்க காலமானாங்க. பவதாரணி மறைவுக்கு அதிகமான தமிழ் பிரபலங்கள் இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ அவங்க பற்றின நினைவுகளையும் பலருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பவதாரணியினுடைய உடல் இளையராஜாவினுடைய சொந்த ஊரான தேனியில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டப்போ பவதாரணியுடைய கணவர் அழுற வீடியோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டு வந்தது. இந்த சூழலில் தான் பவதாரணியினுடைய கணவர் குறித்த விவரங்கள் இப்போ இணையத்தில் வெளியாகி பரவிட்டு வருது. அதில் கொல்லூர் மூகாம்பிகை கோயிலில் பிரபல பத்திரிகையாளர் ராமச்சந்திரனோட மகன் சபரிராஜோட தான் பவதாரணிக்கு திருமணம் நடந்திருக்குது. அதுவும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரம்மாண்டமாக சென்னையில் வச்சு திருமணம் நடத்தியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண வரவேற்புக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான திரை பிரபலங்களும் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில வருடங்கள் கழித்து பவதாரணிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிறாங்க. பவதாரிணி தன்னுடைய கணவரை விட்டுட்டு தன்னுடைய அப்பாவோட வீட்டில் தான் வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இளையராஜாவினுடைய செல்ல மகளான பவதாரிணி அவரோட சில காலங்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் கடைசி காலத்தில் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது தெரிய வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய கணவர் சபரிராஜ் பார்த்தீங்கன்னா பவதாரணியோட சேர்ந்து பல முயற்சிகளை பண்ணி அவங்கள காப்பாற்றிடணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக கஷ்டப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் தன்னுடைய மனைவியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே பல சிகிச்சைகளுக்குமே அவர் கூட்டிகிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. பவதாரணிக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது பெரிய வருத்தத்தில் இருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அவங்களுக்கு எந்த சிகிச்சையுமே பலனளிக்காமல் சில தினங்களுக்கு முன்னாடி தான் அவங்க மரணம் அடைஞ்சாங்க. இந்த நிலையில தான் பவதாரணியினுடைய திருமண புகைப்படங்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் வேகமாக பரவிட்டு வருது. இந்த நிலையில தான் பவதாரிணி கூட பிறக்கலை அப்படின்னாலுமே தன்னுடைய சொந்த சகோதரியாக நினச்சி பழகிட்டு வந்த வெங்கட் பிரபு இன்னைக்கு பவதாரணியோட எடுத்துக்கிட்ட கடைசி ஃபோட்டோக்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி தன்னுடைய வருத்தத்தை தண்ணீராக பதிவு செஞ்சுருந்தாரு. ஸோ அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. வீட்டுக்கு ஒரே பெண் குழந்தையாக இருந்த பவதாரணியினுடைய இழப்பு அவங்களுடைய குடும்பத்தை மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரசிகர்களையுமே பெரிய அளவில் வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்குது. தொடர்ச்சியாக யூடியூப் பக்கங்களில் பவதாரிணி பாடின பாடல்களும் அவங்கள பற்றின செய்திகளும் தான் அதிகமாகவே ஷேர் பண்ணப்படுது. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.